அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு மகத்துவமான வியாழக்கிழமையில் இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் இந்த வியாழக்கிழமையில் செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிக மிக பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அமல் அப்படின்னா, நம் எல்லோருடைய ஆசையையும் கனவுகளையும் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமல். இதை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, இந்த அமல் உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு தேவையானது கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் மக்ரீபுடைய தொழுகையை முடிச்சுட்டு இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இதற்கு பேரே ஜவாப்கா அமல், அதாவது பதில் தரக்கூடிய அமல் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுக்குறான். இதை யார் ஓதினாலும் அவங்களுக்கு அவங்க கேட்குறத நான் தருவேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். ரசூல்லாவும் வாக்குறுதி கொடுக்குறாங்க. இதை விட சிறப்பு நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபில் ஒரு 15 நிமிஷம் நீங்கள் ரிஸ்க் எடுத்து இந்த அமலை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா, இன்று இரவு நீங்கள் தூங்குறதுக்குள்ளே இதற்கான பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லாருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. ஒரு தேவை முடிஞ்சிச்சு அப்படின்னா இன்னொரு தேவை நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. ஏன்னா அல்லாஹ் தாலா நம்மளை தேவை உடையவங்களாக தான் எப்போவுமே வச்சுருக்கிறான். நம்ம ஒரு தேவையை முடிச்சிட்டோம், ஒரு பெரிய லட்சிய கனவை நம்ம நிறைவேற்றிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு அடுத்து ஒரு தேவை வரும். யாருமே சொல்லவே முடியாது எனக்கு எந்த தேவையுமே இல்லை அப்படின்னு. ஏன்னா நம்ம மௌத்து வரைக்கும் தேவை உடையவங்களாக தான் நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை அப்படி தான் படைச்சிருக்கிறான். ஆனால் அந்த தேவைகளை நம்ம அல்லாஹ்வை சார்ந்து நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். நிறைய தேவைகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்குறான் அப்படின்னா நீங்கள் சந்தோஷப்படுங்க. அந்த அளவு அல்லாஹ் உங்களை நெருக்கமாக வச்சுக்கிறதுக்கு நினைக்கிறான். அதனால தான் உங்களுக்கு நிறைய தேவைகளையும் நிறைய அவசரங்களையும் கொடுக்குறான். எவ்வளவு அவசர தேவையை கொடுக்குறானோ அந்த அளவு உங்களை நெருக்கமாக அல்லாஹ் வச்சுக்கிறதுக்கு விரும்புகிறான். எனவே நீங்கள் அல்லாஹ்வை சார்ந்து இருங்க. உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிக்கிட்டே இருங்க. அதை தான் அல்லாஹ் விரும்புகிறான். அதனால் இந்த முறையில் செய்யக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த அமலை முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பெரிய ஆசை, ஒரு அவசர தேவை அப்படின்னாலும் நீங்கள் ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை மிகுந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறந்த தொழுகை. அந்த தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வசனம். இந்த ஒரு வசனத்தை நீங்கள் திரும்ப திரும்ப ஓதி நீங்கள் இந்த தொழுகையை முடிக்க போகிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், தொழுகையை முடிச்சுட்டு அதே சஜிதாவில் நீங்கள் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஒரு தேவையில் பல தேவைகளை கூட நீங்கள் இந்த ஒரு அமலில் நீங்கள் கேட்க முடியும்.
இப்போது அப்படிப்பட்ட அந்த ஜவாப்கா அமல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் நல்ல முறையில் தொழுகையை முடிச்சுட்டு அதே இடத்துல இருந்து நீங்கள் 4 ரக்காத் சலாத்துல் ஹாஜத் அப்படின்னு நீங்கள் தக்பீர் கட்டிக்கணும். 4 ரக்காத்தையும் ஒரே சலாம் கொண்டு தான் நீங்கள் வந்து முடிக்கணும். அதாவது 2 ரக்காத் தொழுது முடிச்சுட்டு நீங்கள் முடிச்சிடாமல் நம்ம 4 ரக்காத் ஃபர்லெல்லாம் எப்படி தொழுவோமோ அந்த மாதிரி நீங்கள் தொழுதுக்கணும். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சூரா ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி நீங்கள் எந்த ஒரு சூறாவையும் நீங்கள் ஓத வேண்டியது கிடையாது. அதற்கு பதிலாக நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருக்கும்போது ஓதிய அந்த அற்புதமான ஒரு வசனத்தையும் அதை சார்ந்த அதற்கு அடுத்த வசனம் திருக்குரானில் இடம்பெறக்கூடிய வசனம், அந்த வசனத்தையும் தான் நீங்கள் வந்து 100 தடவை நீங்கள் ஓதி 4 ரக்காத்தையும் நீங்கள் நிறைவு செய்யணும். நம்ம எல்லோருக்குமே நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துவா தெரியும். ஆனால் அடுத்த வசனம் மனனமாக நிறைய நபர்களுக்கு தெரியாது இல்லையா? நான் அதை உங்களுக்கு ஓதி காட்டுறேன், தமிழ்லையும் போடுறேன். நீங்கள் மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த 2 ஆயத்தையுமே நீங்கள் ஓதி நீங்கள் உங்களுடைய தொழுகையை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சிருங்க. இல்லை அந்த 2வது வசனம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி அந்த துஆவை மட்டுமே கூட நீங்கள் 100 தடவை ஒவ்வொரு ரக்காத்துலேயும் 100 தடவை ஓதி நீங்கள் எப்பவும் போல் ருக்கு சஜிதா செஞ்சுட்டு மறுபடியும் சூரா ஃபாத்திஹா இந்த ஆயத், அதாவது ஆயத்தை கரீமா அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த ஆயத்தை நீங்கள் 100 தடவை நீங்கள் ஓதிட்டு இதே மாதிரி 4 ரக்காத்தையும் நிறைவு செய்துட்டு சலாம் கொடுத்த பிறகு நீங்கள் சஜிதாவினுடைய நிலைக்கு போயிட்டு உங்களுடைய ஹாஜத்துக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இதற்கு ஒருபோதும் அல்லாஹ் தஆலா மறுப்பு சொல்லவே மாட்டான். ஏன்னா இந்த வசனத்திலேயே அல்லாஹ் சொல்கிறான், உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று பிரார்த்தித்தார். அதாவது யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருந்து இந்த துஆவை ஓதியிருக்காங்க. அதுக்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, எனவே நாம் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம், அவரை துக்கத்திலிருந்து விடுவித்தோம், இவ்வாறே முஅமீன்களையும் விடுவிப்போம் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். இப்போ இந்த 2 வசனங்களை தான் நம்ம ஓத போகிறோம். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லேயே போட்டிருக்கேன், பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. ஓத முடியாதவங்க மட்டும் இந்த ஆயத்தை கரீமாவை மட்டும் நீங்கள் 100 முறை நீங்கள் தஸ்பீஹ் போல் எண்ணிட்டு இந்த தொழுகையை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கலாம். அதற்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக துஆ செய்யுங்க. அல்லாஹ் தஆலா நிச்சயம் உங்களுக்கு பதில் தருவான். ரொம்ப நம்பிக்கையோடு கேளுங்க. அந்த நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் கேட்கும்போது தான் நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகிறது இல்லை. நம்பிக்கையோடு கேளுங்க. நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்து அவங்க இதை துஆவை கேட்டிருக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆவையும் கபூலாக்கி தருவான். மேலும் இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துஆ செய்யுங்க. அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும்னாலும் சரி, அல்லது அரபி தமிழ் தர்ஜுமாவோட எங்களுக்கு குரான் வேணும், அரபி ஓத தெரியாது, தமிழில் பார்த்து ஓதணும் அப்படின்னாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.